அந்த கட்சியை ஆரம்பிச்சது நேதாஜி. அதுக்கு பின்னாடி யார் ஆரம்பிச்சு வச்சிருந்தா? முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நடத்திக்கின்றாரு.
யார் யார் வச்சுக்கிற மாதிரி சொல்றீங்க?
ஆமா, அதுக்கு பின்னாடி வல்லரசு வச்சு நடத்திக்கின்றாரு. இது அப்படியே நம்ம கொண்டு வர வேண்டியதானே? இப்ப எல்லா கட்சியிலும் ஆஹ் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு ஒரு பொறுப்பாளரா, மதுரைக்கு ஒரு பொறுப்பாளர், பெரியகுளத்துக்கு ஒரு பொறுப்பாளர், இப்படி போட்டு பார்வர்டு பிளாக்க ஒரே கட்சியா நடத்த வேண்டியதானே? மத்த கட்சி மாதிரி தெற்கு பார்வர்டு பிளாக்கு, வடக்கு பார்வர்டு பிளாக்கு, மேல பார்வர்டு பிளாக்கு, பூமி பார்வர்டு பிளாக்கு, ஏன் இப்படி? என்னுடைய ஆதங்கம் இது. ஒரே கட்சியா வச்சு நடத்த வேண்டியதானே? அவர் ஆரம்பிச்ச கட்சி தானே. அப்படி செய்ய மாட்டாங்க. தயவு செய்து அதை கவனிச்சு பண்ணுங்க.
அது நம்ம சொல்ல வேண்டியது இல்லைங்க. நம்ம
இப்ப ஸ்கூல்ல பிள்ளைங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை. நிறைய பாலியல் ரீதி நடக்குதுல்ல இப்ப ஸ்கூல்ல. முன்னுக்கெல்லாம் வெளியில நடக்க ஆரம்பிச்சிச்சு, இப்ப ஸ்கூலுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டாங்க.
வாத்தியாரே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அவங்கள பூராத்தையும் கைது பண்ணி கொண்டு போய் ஜெயில வர என்ன பிரயோஜனம்? போனது போனதானே. அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை படிக்குதுன்னா பொம்பளை பிள்ளை டீச்சரை போடுங்க. ஆம்பளை பையனா படிக்கிறேன்னா ஆம்பளை டீச்சரை போடு. இனிமேலு கலந்து போடாத, சீர்கட்டு போச்சு, உலகம் சரியில்லை. இப்ப பொம்பளை பிள்ளை இருக்குன்னா ஆசிரியர் பொம்பளை ஆசிரியர் தான் போடணும், ஆம்பளை பையன் தான் ஆம்பளை ஆசிரியர் தான் போடணும். இனிமேல் அப்படித்தான் செய்யணும். செய்யணும்னா நாங்க செய்ய வைப்போம். ஆஹ் இப்ப தாப்பா விஷயத்துக்கு வரேன், நேரா விஷயத்துக்கு வரேன். பரவா, எங்க சாதிக்கிற உங்களுக்கு இழிச்ச வாயினா? பள்ளி ஏடுன்றா, சாதி பற ஏடுன்றா, உனக்கு ஓடுற ரத்தம் தான் எங்களுக்கும் ஓடுது. யாருக்கு ஓடுற ரத்தம் தான் அது சொல்லல, நீங்களா புரிஞ்சுக்குங்க. நம்ம பள்ளி பேரை யார் எடுக்கிறோங்க?
இதெல்லாம்
ஆமாங்க, நம்ம பொறுப்பாளர் மீட்டிங்க. நீங்க என்ன செய்யணும் அதை மட்டும் சொல்லுங்க.
பொறுப்பாளருங்க.
கூட்டம் நடத்துறோம், பொறுப்பாளர் எப்படி? ஏன்னா டைம் இல்லை, மக்கள் டைம் ஆயிடுச்சு.
நமக்குள்ள நமக்குள்ள என்ன செய்யணும், நம்ம நம்ம துறை நிலை
அது என்ன புரியுது?
ஒன்றரை ஆச்சு.
சரி, ஜாதி பேர் நீக்க வேண்டும் என்று ஹைகோர்ட்ல இந்த மூணு நாளைக்கு முன்னுக்கு போட்டுட்டாங்க.
அவ்வளோதான்.
ஜாதி பேர் எடுக்கணும்னு. அந்த ஜாதி பேர் எடுத்துட்டா எத்தனை பேர் எத்தனை அமைப்பு நம்ம ஓட்டு போடுறோம். ஒருத்தர் ஒரு கட்சிக்கு எல்லா ஜாதிக்காரனுக்கும் போடுறான். அங்க முதலமைச்சர் ஆகுறாரு. முதலமைச்சர் ஆன பின்னாடி அந்த சேர் இருக்கு பாத்தியா, ஒவ்வொரு காலும் ஒவ்வொரு பேர் சொல்லும். கட்சிக்கார ஒன்று இருக்கும், இன்னொருத்த ஒன்று இருப்பேன், நம்ம ஜாதி அமைப்பு இருக்கும். நம்ம ஜாதி அமைப்பு இல்லாம எந்த அரசியலும் அமைக்க முடியாது, யாருமே பண்ணவும் முடியாது.
நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க. அதான் நம்ம முக்குலத்தோர் தேவை ஓட்டு இருந்தா யாருமே உட்கார முடியாது அந்த சேர்ல. இப்ப இருந்து சொல்றேன் நல்லா கேட்டுங்க. யாரும் ஓட்டு போட கேட்டு வந்தா பணம் வாங்காதீங்க. எங்க ஜாதிக்கு முக்குலத்தோர் இருக்கு, நீ அங்க போய் குரல் கொடுப்பியா, அங்க பாராளுமன்றம் பேசுவியா அப்படி கேட்டோன. இல்லைன்னா ஓட்டு உனக்கு இல்ல. ஓட்டு கேட்க வர்றீங்க, ஆஹ் மாமஞ்சான் மச்சின்தான் எங்க அக்கா தான், ஏ அவன் எங்க அக்கா மகா அப்படின்றீங்க. ஓட்டு கேட்கற மட்டும் அப்படி ஓட்டு வாங்கிட்டு அங்க போய் உக்காந்துக்கிறீங்க, எங்களுக்கோசரம் குரலும் கொடுக்க மாட்டீங்க. அதனால யாரும் ஓட்டு கேட்டு வந்தாலும் நம்ம இனிமேல ஓட்டு போடக்கூடாது. நம்ம கேட்டுதான் ஓட்டு போட பத்திர பதிவோடு எழுதிட்டா ஓட்டு போட இனிமேலு அப்படி நிலைமை வரும். அப்படி நம்ம செய்யணும்.
தவறு. இந்த இந்த வார்த்தை தவறான வார்த்தை. ஓட்டுன்றது நம்ம உரிமை.
ஆமா ஆமா, நம்ம இனத்துக்கு தான் சொல்றேன்.
நம்ம உரிமையை எதுக்கு நம்ம அடுத்த ஆளுக்கு விட்டு கொடுக்கணும்? நம்ம இனத்தை தான் நான் இப்பவும் சொல்றேன்.
ஆஹ்
ஓட்டு உரிமையை மட்டும் நீங்க அதை பத்தி பேசாதீங்க. இது நம்ம உரிமை, நம்ம தனிப்பட்ட உரிமை.
ஆமா, நம்ம ஜாதிக்காரன் கேட்டு வரேன்ல, உங்க ஜாதின்னு வரேன்ல,
நம்ம ஏன் பிரச்சனை, நம்ம வீட்டு பிரச்சனை ஏன் நமக்கு இருக்கிறதுக்கு தான் அடையாளம் தான் அந்த ஓட்டு. தெரியுதா?
நம்ம நம்மதாம்மா ஓட்டு போடுறேன்.
ஓட்டு, ration card, ration card, ஓட்டு, இது உரிமைகள், ஆதார் கார்டு, இது எல்லாமே சட்டமே நம்மளுக்கான உரிமை தான் அது.
ஆமா,
அதை போய் நீ தராத, நீ உன்கிட்ட வர மாட்டேன், நீ காசு கொடுத்தா காசு எவன்கிட்டயும் வாங்கணும், அவன் மட்டும் ஈனத்தனம். காசு பார்த்து கை விட்டு பாருங்க, அவன் ஈனத்தனம் ஈனத்தனம் பண்றான் அவன்.
வாங்க கூடாதுன்னு தான் சொல்றோமா, பொதுவாத்தான் சொல்லுது. ஆமா,
இதுவரையும் நான் ஓட்டு போட தெரிஞ்ச பத்தொன்பது வயசுல ஓட்டு போட தெரிஞ்சவனா இதுவரையும் இன்ன வரையுமே எவன்கிட்டயும் நாங்க கைவிட்டு இல்லை.
ம்,
ஏன் என்னுடைய ஓட்டுக்கு நான் கைவிட்டு வாங்கணுங்க அவசியம் இருக்கா? இல்ல. என்னுடைய குடும்பம், என்னுடைய நான் வாக்கப்பட்டு வந்தது கூட என்னுடைய குடும்பம் இல்ல.
யாரும் காசு வாங்கன்னு சொல்றேன்மா. நீ காசு வாங்கயா?
சொல்றேன் சொல்றேன்
சொல்ல வேணாமா, சொல்றத கேளு.
சொல்லாதீங்க.
சொல்ல வேணாம், சொல்றத கேளு.
சரி விடுப்பா, விடுப்பா, அப்புறம் பேசிக்கலாம்.
உட்காருமா, தெரிஞ்ச இது பண்ணாதம்மா.
சும்மா.
காசு யாரும் வாங்குறாங்க, அறிவுரை சொல்றேன், அறிவுரை சொல்றேன்.